களுவாஞ்சிக்குடி மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற இந்த அமர்வில் சாட்சியம் அளிப்பதற்காக 4 பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 61 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர்களில் 26 பேரிடம் இன்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன.
இதுவரையிலே எமது அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்ற 21,600 சொச்ச விண்ணப்பங்கள் முறைப்பாடுகளில் முப்படையினரதும் போலீசாரினதும் மற்றும் இரட்டிப்பு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை நீங்களாக நமக்கு 14,988 கோவைகள் விசாரணைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. இவற்றிலே இதுவரையிலே நாங்கள் 5,555 விண்ணப்பங்கள் பரிசீலனைக்காக பூர்வாங்க விசாரணை செய்ய முடிக்கப்பட்டுள்ளது. சுமார் 4,000 சிபாரிசு கடிதங்கள் இழப்பீட்டு அலுவலகத்திற்கு அந்த இடைக்கால நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்காக அனுப்பியுள்ளோம். பதிவாளர் நாயகத்தின் அலுவலகத்திற்கு சுமார் 2,000 படிவங்கள் சிபாரிசு கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். இறப்பு சான்றிதழுக்கும் மற்றும் காணப்படாமைக்கான சான்றிதழை வழங்குவதற்காக. ஆகவே இந்த வகையில் இன்னும் சுமார் 9,000 விண்ணப்பங்கள் விசாரணை செய்வதற்காக மீதமாக உள்ளது.
இன்றைய அமர்வில் கலந்து கொண்ட காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்கீங்கன்னு கேட்டாங்க. எங்களோட மகன் தான் எங்களுக்கு வேணும். தேடி பிடிச்சி எங்களுக்கு தான் நல்லம் தான், வேறு ஒன்று நாங்கள் எதிர்பார்க்க மகனை பற்றி தான் எதிர்பார்க்கோம்.
அதுதான் எங்கள் மகன் தான் வேணும். பணத்தை எடுத்து நாங்கள் என்ன பணம் எடுத்து.